ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இப்போது நமது தமிழ்நாடு மட்டும் அல்லாமல் எல்லா மாநிலங்களிலும் வசிக்கின்ற இதை கேட்கின்ற அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல செய்தி. மன உள் அழற்சி நிவர்த்தி சமூலம். மனசுல எவ்வளோதோ டென்ஷன், வேலைகளை பந்து போல பிசைஞ்சு எடுப்பாங்க. மனசு கஷ்டம், அந்த வேலையை முடிக்க வேண்டும் முடிக்க வேண்டும் என்று மனசை போட்டு குழப்பி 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 அதனால என்ன வருது? ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், சாப்பாடு இல்லாமல் பசியே மறுத்து போய் நிம்மதியே இல்லாமல் தூக்கம் இல்லாமல் கண் எரிச்சல், உடம்பு எரிச்சல், அதனால் பல வியாதிகள், நுரையீரலில் தண்ணீர் சுரக்கின்றது. திடீரென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு முக்கிய பாதுகாப்பு பிரிவிலே ஐசியூவில் வைக்கப்படுகின்ற நிலைமை அதிகரித்து வருகிறது. மன கொந்தளிப்பு, வீட்டில் என்ன நடக்குது என்ன நடக்குது, யாரும் இல்லையே யாரும் இல்லையே, தனியாக இருக்கமே தனியாக இருக்கமேன்னு வேதனைப்படுகின்றவர் எத்தனையோ பேர். எத்தனை பேர் வேதனைப்படுகின்றார்கள் என்பதை சொல்லவும் முடியாது. அவற்றுக்கு நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேண்டாம். சித்த ரகசியங்களில் அற்புதமான ஒரு மூலிகையினுடைய சக்தி உலகத்தையே காவந்து பண்ணும். மன உள் அழற்சி சமூலம்னு அந்த மூலிகை நமது வாத்தியார் சொல்லி கொடுத்த ஞானபத்திர கிரந்தத்திலேருந்தே எடுத்து தயாரித்து, இப்போ மன அழுத்தம், மனக்கோளாறு, மென்டல் டிசார்டர், மூளையே குழம்பி போயிட்டு எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பைத்தியம். அப்படிப்பட்ட நோய் இருந்தாலும் அது பல இடங்களிலே சித்த பிரம்ம பிடிச்சது மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. இது மந்திரம் எந்திரம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்கள் அதற்குள் போக மாட்டோம். நாங்கள் எங்களுடைய நிலையானது சித்தர்களுடைய நிலையை பிடிக்கும். இப்படி அப்பேற்பட்ட ஒரு கொந்தளிப்பான நிலைமை, தூங்கவே முடியல. ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு, கல்யாணம் ஆக வேண்டிய பையன், இப்படி கல்யாணமாக வேண்டிய திருமணமாக வேண்டிய பெண்கள் முரடு பிடிக்கின்றது. திருமணத்துக்கு ஒத்து வராமல் யாரோ செய்வனை பண்ணிட்டா, யாரோ என்னமோ பண்ணிட்டாங்க, இதுக்கு என்ன பண்றது இதுக்கு என்ன பண்றது இப்படின்னு எல்லோருடைய மனசு வெந்துக்கிட்டே இருக்கும். எல்லாரும் இருந்தும் ஒரு உதவிக்கு ஆள் இல்லாமல் பல லட்சம் குடும்பங்கள் இருக்கின்றது. 2 பேராக இருந்தாலும் 4 பேராக இருந்தாலும் ஒரே குடும்பத்தில் எல்லோரும் தன் வேலையை பார்க்க வெளியில் கிளம்பி விடுகின்றார்கள். பிறந்த குழந்தை அனாதையாகவும் அடுத்தவர்கள் வேலைக்காரர்கள் வசம் ஒப்படைத்து செல்லுகின்ற ஒரு மிக கேவலமான அவலமான நிலை என்றுதான் சொல்ல வேண்டும். பெற்ற பெற்றோர்கள் கையால் சாப்பாடு கொடுக்க முடியாது, தூக்கி வளர்க்க முடியாது, சீராட்டி பாராட்டி வளர்க்க முடியாது. கூட்டு குடும்பம் அழிந்ததனால் வந்த வினை. அதற்கு நிவர்த்தி தரும் கைமேல் பலன் தருகின்ற இந்த தூபம் முடிச்சு, ஒரு முடிச்சு 30 ரூபா இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முடிச்சை ஒவ்வொரு இல்லங்களிலும் தினமும் ஏற்றுங்கள். குறிப்பாக ஆலயங்களிலே துர்க்கை, காளி, அம்பாள், புவனேஸ்வரி, என்ன அஷ்டபுஜ துர்க்கை, விஷ்ணு துர்க்கை. ஆனால் இங்கே ஒரு அற்புதத்தை பார்ப்போம். ஒரு காலத்திலே ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் அந்த கோவிலை நிர்மாணம் செய்தானே, அவன் வெளியூர்களுக்கு படையெடுத்து செல்லும் முன்பு கங்கை கொண்ட சோழபுரத்திலே 16 திருக்கரங்களை கொண்ட துர்க்கையை வணங்கி எலுமிச்சம்பழ விளக்கை ஏற்றி தனது வீர வாளை வைத்து வணங்கி, அதாவது இந்தியா பூரா சுற்றி வெற்றி அடைந்து வீர திலகம் அணிந்து மீண்டும் அதே துர்க்கையை வணங்கி, அந்த துர்க்கையை நான் படத்தில் காட்டியிருக்கின்றேன். அந்த துர்க்கையினுடைய முன்பு இந்த எலுமிச்சம்பழத்தை நறுக்கும் பொழுது கீழிருந்து மேலாக தும் துர்காயை நமகா, தும் துர்க்கையை போற்றி அப்படி நறுக்கி அதிலே சுத்தமான வித்து விதைகளினாலே தயாரிக்கப்பட்ட நல்ல எண்ணெய், தூய நெய், இவைகளினால் எலுமிச்சம்பழத்தை திருப்பி வைத்து விளக்கேற்றி சாந்தமாகும் வரை இருந்து துர்க்கையினுடைய மந்திரங்களை திருநாமங்களை ஓதி வழிபட்டு அப்படியே வந்துடாதீங்கோ. சாந்தமானோன்னு அதை எடுத்து கோயில் வெளியே போடுங்க. ஆனால் ஒரு பெண் வாசலில் நிற்பாள். திரௌபதிக்கு கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எச்சில் சோறு போட்டதனுடைய சாப நிவர்த்திக்காக தேடி அலையும் போது கிருஷ்ணரே சொன்னால், என்ன சொன்னார்? இப்படி திருக்கோயில்களிலே ஆலயங்களிலே ராகு காலத்திலே துர்க்கைக்கு விளக்கு ஏற்றி வழிபடும் போது உனக்கு யார் ஒருத்தர் பிரசாதம் கொடுக்கின்றார்களோ உனது சாபம் தீரும், அவர்களுடைய கர்ம வினைகள் தீரும், எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கும், நீ கவலைப்படாதே என்று கிருஷ்ண பரமாத்மா மன இரக்கம் கொண்டு திரௌபதிக்கு சொல்லியதுதான் இன்றைக்கும் ராகுகால துர்க்கை எலும்புச்சம்பழ விளக்கினுடைய வழிபாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இது காளியம்மன், எத்தனையோ அம்மன் சன்னதிகள், ருத்ர துர்க்கை, ருத்ரபதி, ருத்ராபதி, இப்படி ருத்ரனுடைய சப்தமாதர்கள், ரௌத்ர துர்க்கை, ராகுகால துர்க்கை, இப்படி எத்தனையோ துர்க்கை. தாம் அக்னிவர்ணாம் தபசாம் ஜலந்தீம் வைரோஜனீம் கர்ம பலே நிஜுட்டாம் துர்காம் தேவீகும் சரணமுகம் பிரபத்தே சுதர சுதரசே நமகாம். மகிஷாசுர மர்தினி ஓதி பல பெண்கள் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய துர்க்கைக்கு அதாவது விரலி மஞ்சளை உரலில் இட்டு முதலில் உலக்கையால் நன்றாக இடித்து அதை அம்மியில் வைத்து நல்ல நீரை விட்டு, சுத்தமான நீரை விட்டு நல்ல நைஸாக மெதுவாக நல்லாக அரைத்து இந்த துர்க்கைக்கு ஒரே ஒரு முறை காப்பு போட்டு அதை வணங்கி அபிஷேகமெல்லாம் செய்து முடிவில் இந்த காப்பு போடணும். போடும்போது முன்பக்கம் மட்டுமல்ல பின்பக்கமும் இந்த காப்பை சாத்தி எல்லோரும் தரிசித்து அதை களையும் பொழுது ஒரே ஒரு கடுகளவு அதை நீங்கள் எடுத்து உங்களது சாப்பிட்டு தண்ணீர் கொடுத்தால் போதும், கோடான கோடி கர்ம வினைகள் அழியும். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற நமக்கும் பாரத தேசத்திற்கும் இராணுவ வீரர்களுக்கும் எத்தனையோ விமானப்படை, கப்பல் படை, இப்படி நமது தரைப்படை, அத்தனை முப்படை கொண்ட வீரர்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும் அவர்களை பெற்று அவர்களோடு கூடிய குடும்பத்தினர் கண்டிப்பாக ஒரு மனவேதனையில் பயத்துடன் இருப்பார்கள். அவருடைய மனைவி, பிள்ளை, குழந்தை, குட்டிகள் தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையில் கூட இருக்கலாமே. கொட்டுகின்ற பனி, மழை, வெயில், காடு, எத்தனையோ பூச்சி போட்டு இதுக்கு நடுப்புற அவர்கள் நமது எல்லையை, நமது இந்தியாவை, நமது பாரத தேசத்தை காவந்து செய்வதற்காக நமக்காக பாடுபடுகின்றார்கள். இந்த தூபத்தை யார் ஒருவர் இந்த இராணுவ குடும்பத்தில் பிறந்த, ஏன் இராணுவம் இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற சத்தியபூர்வமாக பக்தி பூர்வமாக இருக்கின்ற பெரிய பெரிய தனவந்தர்கள், மந்திரிகள்லாம் இருக்காங்க. நான் சொல்லுகின்றதை நீங்கள் நிறைய பணம் காசு எல்லாம் வச்சிருக்கீங்க. ஒரு 1008 தூபம் நீங்கள் ஒரே ஒரு துர்க்கை சன்னதியில் ஏற்றுங்க, ஒவ்வொருத்தரும் ஏற்றுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 24 நிமிஷத்துக்குள்ள போர் முடிவுக்கு வந்துவிடும், சாந்தம் பெருகும், அவர்கள் சரணாகதி ஆவார்கள். இல்லை என்றால் அந்த துர்சக்திகள் அழிவுபட்டு நமக்கு முழுமையான வெற்றி கிடைத்து பாரத தேசம் என்று போர்க்கொட்டுவோம் என்கின்ற நிலை கொடுக்கின்ற துர்க்கையே கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள 16 திருக்கரங்களை கொண்ட அற்புதமான துர்க்கை. இதை நீங்கள் போய் எல்லோரும் தரிசனம் செய்யுங்கள். இதற்கு வைகாசி மாதம் முதல் தேதியிலே விஷ்ணுபதி புண்ணிய காலம் நடைபெறுகின்ற நெல்லித்தோப்புக்கு எல்லோரும் வருகின்ற அடியார்கள் மூலமாக இந்த துர்க்கை அம்மனுக்கு மிக விமர்சையாக அபிஷேக ஆராதனைகள் செய்வதற்கு இப்பொழுதே தீர்மானம் செய்துவிட்டோம். ஆகிவிட்டது. இன்னைக்கு 10 தேதி ஆயிட்டு இன்னும் 5 நாளுக்குள்ள அங்கே ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது.
இந்த சமூலத்தை நீங்கள் இப்பொழுதே அலுவலகத்தில் வேலை பார்க்கின்ற ஒவ்வொருவரும், இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் துறையிலே எவ்வளவு வேலை பார்த்தாலும் உன்னுடைய டார்கெட் முடிக்கவில்லை, உன்னுடைய கோட்டாவை முடிக்கவில்லை, ஓடு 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 ஓடு, இங்கே நிற்காத அங்கே நிற்காத, எங்கே போனாலும் மரண பயம், தனியாக போக முடியாது, போகின்ற இடங்கள் எல்லாம் அங்கங்கே தடுத்து நிறுத்தி விடுவார்கள். அந்த ஒரு நிலை வந்து கொண்டிருக்கின்றது. ஏன்? அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ், தீய சக்தி, இவைகளை சத்தியமாக நம்புகின்றவருக்கு எல்லாம் சொல்லுமே, நம்பினால் நடராஜன், நம்பாதவருக்கு யமராஜன். ஆனால் நம்பிக்கையுடன் நீங்கள் செய்தால், அதாவது நாங்கள் சொல்கின்றோம், ஒரு 90 வயதான ஒரு மூதாட்டி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏதோ மன பிரம்ம மனக்குழப்பம்னு கேள்விப்பட்டோம். சும்மா சாந்தமாக, அவங்களுக்கு பக்தி ரொம்ப ஜாஸ்தி, குரு பக்தி ஜாஸ்தி. சும்மா ஒரு 10 நாள் ஒரு வாரம் ஏற்றி வச்சு பேசாமல் அவங்க இருந்துட்டாங்க. இப்போ ஒரு சாதாரண ஒரு 30 வயசு ஆணுக்குள்ள திடகாத்திர திரேகத்துடன் தனது வேலையை சுறுசுறுப்பாக பார்த்து சமையல் செஞ்சு எல்லோருக்கும் தான தர்மங்கள் பண்ணுகின்றார்கள். அப்படி பல வயதானவர்கள், மூதாட்டிகள், வயதான தாத்தாக்கள்லாம் இப்போ அந்த அளவுக்கு ஒரு இதையெல்லாம் பரிசாற்ற முறையிலே அதை சோதனை செய்து, சோதனை என்ன செஞ்சு காட்டினா, நீங்கள் வீட்டில் ஏற்றும் போது உங்கள் வீட்டை சுற்றி ஒரு பெரும் பாதுகாப்பு வளையம் வந்துவிடும். உங்கள் அலுவலகத்தை சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பு வளையம் வந்துவிடும். உங்கள் பூமி, உங்களுடைய ஏரியாவை சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பு வளையம் கொடுப்பதுதான் மன உள் அழற்சி சமூலம். மேலும் சனீஸ்வர பகவானானவன் மீனராசியில் இருக்கும் பொழுது பெரும் சேதத்தை ஏற்படுத்துவான். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கும், புகை போல வரும், மலை போல வரும். ஆனால் நல்லவர்க்கும் நல்ல செய்கை உள்ளவருக்கும் அசுர குணங்கள் இருக்கும். பார்த்தால் வெளியில நல்லவராக இருப்பாங்க, சில முரட்டு குணங்கள் இருக்கும். அதை எப்படி முருகன் என்ன செய்தார், சுப்பிரமணியர் என்ன செய்தார்? சூரபத்மன் மிக மிக நல்லவன், அவனுக்கு சில அசுர சக்திகள் அசுர குணங்கள் உள்ளே இருந்தது. அதனால் அவனை பிரித்தெடுத்து சேவலாகவும் கொடியாகவும் மாற்றி சூரபத்மனை காவந்து செய்தார். அப்படி அசுர சக்திகளை ஓட ஓட விரட்டுகின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த உள் அழற்சி நிவர்த்தி சமூலம் முடிச்சு மற்றும் மந்த வேக கச்சை, மந்த வேக கச்சை சனீஸ்வர பகவானால் எவ்வளோ பெரிய பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் அநேகமாக கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு, கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் விடுதலை, ஆஸ்பத்திரியெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. இப்போ மீனராசிக்காரர்கள் ஜென்ம சனி, விரய சனி, அநேகமாக நேத்திலிருந்து இல்லை இன்னிலிருந்து மருத்துவமனையில் திடீர் திடீர் என்று சேர்க்கின்ற நிலை. டாக்டருக்கே புரியாதே, அவங்க நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு 10 நாள் ஆகும். நமக்கு மன வலிமை குன்றிவிடும், தைரியம் போய்விடும், நம் கை காசு செலவு, நமக்கு உதவிக்கு மனிதர்கள் வரமாட்டார்கள். அப்பொழுது யார் வர வேண்டும்? நீங்கள் செய்த புண்ணியமும் தெய்வீக சக்தியும். ஆனால் ஒரு குரு உங்களை அங்கே வந்து கண்டிப்பாக பாதுகாப்பார். அழகாக வீடு வரலாம். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால், ஒரே ஒரு பத்தி ஏற்றலாமா சார், ஒரே ஒரு கற்பூரம் ஏற்றலாமா சார், நியாயமாக சொல்லுங்கள். நம்முடைய கர்மாக்கள் எவ்வளவு கோடி, அதை பொசுக்க வேண்டாமா? ஒரு ஹோமம் செய்வதற்குனா எவ்வளவு நமக்கு சாமான்கள் தேவை? சின்ன கணபதி ஹோமம் ஒரு சின்ன முடிச்சில் உங்கள் வீட்டையே காவந்து பண்ணலான்னா, இந்த நாட்டை காவந்து செய்வதற்கு ஏன் ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு 1000 முடிச்ச அந்த எங்கே உங்களுடைய ஊரில் உள்ள அம்பாள் சன்னதி, துர்க்கை சன்னதி, காளி, இப்படி வக்கர காளி, அஷ்டபுஜ துர்க்கை, ரௌத்ர துர்க்கை, ராகுகால துர்க்கை, விஷ்ணு துர்க்கை இவைகளிலும் ஏற்றலாம். இப்படிப்பட்ட 16 திருக்கரங்களை கொண்ட துர்க்கையை நீங்கள் தரிசிப்பது காவல்துறை மற்றும் இராணுவத்துறையில் உள்ளவர்கள் கண்டிப்பாக செய்து தான் தீர வேண்டும். இதை விட ஒரு எளிமையான நல்வழி இருக்கின்றதா என்பது எங்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. உங்களுக்கு கிடைத்தால் சொல்லப்படும். ஏன் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிக்க வேண்டும்? இன்று கிடைத்த ஒரு நல்ல செய்திகளை வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யலாமே. அருகில் உள்ளவர்கள், அந்த ஊரில் உள்ளவர்கள், அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அருகில் உள்ள உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், எத்தனையோ காவல்துறை உயர் அதிகாரிகள் முதல் கீழ்மட்டம் கீழ்நிலை அதிகாரிகளுக்கும் அது உபயோகமாகும். இரவு கொள்ளை கொலைன்னு சொல்கிறாங்களே, அது பகல் கொலை கொள்ளையாக கூட இருக்கலாம். அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் எத்தனையோ தனி வீடுகள் தனியாக வாழ்ந்து வாழ்ந்து வருகின்றவர்களுக்கு ஏதோ ஒரு சோதனை, அவைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த சக்தி வாய்ந்த மூலிகை பொடிதான் சமூலம் சமூலம் என்று சொல்கின்றது. இதை தக்க காயத்ரி மந்திரங்கள், கட்டு மந்திரம், பளிப்பு மந்திரம், வெடிப்பு மந்திரம் இவையெல்லாம் ஓதி இதை தயாரித்து நமது நான் கொடுக்கப்பட்ட இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்கள். அற்புதமான சசிமுத்து என்கின்றதும் பலவிதமான முகங்களை கொண்ட ஒரு முகம், 5 முகம், 6 முகம், இப்படி பல முக ருத்ராட்சங்களை உங்களுக்காக வரவேற்று இன்று திருவண்ணாமலையிலே பூஜை செய்து கொண்டு வரப்பட்டு இந்த இடத்திலே 80726 92476. பாருங்க, 80726922476. Thiru Karthikeyan என்பவரை கேளுங்கள், அவர் உங்களுக்கு தகுந்த வழி காட்டுவார். இப்பொழுது நமது ஆண்கள் அத்தனை பேரும் கடுக்கன் அணிய வேண்டும். காலங்கள் உங்களுக்கு வெற்றியாக எல்லா விதத்திலும் வெற்றி தருகின்ற அவரவர்கள் ராசிக்கு ஏற்ற கடுக்கன்களை நமது வாத்தியார் சொன்னதுபடி 30 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிக் கொடுத்தார். மீண்டும் அதை செய்வதற்கான எத்தனங்கள் செய்து முடித்து விட்டோம், உத்தேசம் பண்ணிவிட்டோம். இதே எண்ணில் தொடர்பு கொண்டு கடுக்கன் வேண்டியவர்கள் அவருடைய எண்ணில் தொடர்பு கொண்டு அதற்கான முறைகளை கேட்டு அவர்கள் கொடுக்கும் உத்தரவுப்படி நடந்து கொண்டு ஒவ்வொருவரும் மிக விரைவில் கடுக்கன் அணிந்து கொள்ளுங்கள். அதனுடைய பலாபலன்கள் என்னவென்று நான் மிக விரைவிலே தெளிவாக தருகிறேன். இப்பொழுது நமது நாட்டை காக்க வேண்டிய அற்புதமான சமூலம் ஒன்று, பாகிஸ்தான்காரன் சரண்டர் ஆயிடணும், இல்லைன்னா அங்கே அசுர சக்தி வேலை முடியணும். 2ல் 1 தான். இப்போ 2ல் 1 உங்களுக்கு நைட்டுக்குள்ளே செய்தி வரும். ஆகையினால நான் என்ன சொல்கிறேன்னாக்க, என்னோடய வாத்தியார் சொன்னது இப்போ சொல்கிறேன்னாக்க, என் கிளம்புற என்னையா பண்ணேன், சும்மா தான் இருந்தேன். இப்போ எப்படி வந்தது? அதுவாக வந்தது. மணி 8:44 இரவு. இந்த சனிக்கிழமை கொடுக்கிறேன். நீங்கள் தயவு செய்து நீங்கள் சேமமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வேண்டும். பயம் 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 இல்லாத வீடே இல்லை. கவலை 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 இல்லாத வீடே இல்லை. தொந்தரவு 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 இல்லாத வீடே இல்லை. அக்கம் பக்கம் சண்டை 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 இல்லாத வீடே இல்லை. சச்சரவு சச்சரவு இல்லாத வீடே இல்லை. சொத்து பிரச்சனை சொத்து பிரச்சனை சொத்து பிரச்சனை இல்லாத வீடே இல்லை. குடும்ப தகராறு இல்லாத வீடே இல்லை. விவாகரத்து அநேகமாக அப்படியே அதிகமான குடும்பங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவைகள் தீர்ந்து நல்ல விதமாக கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்வதற்கு ஜாதகத்தில் எந்த கோளாறு இருந்தாலும் எவ்வளவு பெரிய செய்வினை, பில்லி சூன்யம், அபிச்சாரம், மந்திரம், யந்திரம், விஷசூர்ணம், ஸ்தம்பனம், மோகனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், வித்வேஷனம் அத்தனையும் விரட்டி அடிக்கின்ற அற்புதமான எளிமையான மிக மிக சக்தி வாய்ந்த இந்த மன உள் அழற்சி. எவயிறு எரியுதியா அப்படியே நொந்து போயிடுவாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி யாராலும் பார்த்து பொறாமப்பட்டு உங்களை திட்டி இருந்தாலும் அவையெல்லாம் அப்படியே சாந்தி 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 சாந்தமாகி ஒரு குட் நியூஸ் நீங்கள் சொல்லுவீங்க. அனுபவித்து பாருங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.